ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்தீங்கன்னா துபாயிலேயே ரொம்ப மிகப்பெரிய ஒரு மால் dubai மாலில் நிற்கிறோம். அதுவும் இல்லாமல் உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உயரமான கட்டடம் நம்ம புர்ஜ் கலிஃபா பாருங்க, நம்ம கையெட்டும் தூரத்தில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு வியூ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு இடத்துக்கு நம்மளுடைய நண்பர்கள் வந்து நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அழகாக இப்படி ஒரு வீடியோ எடுப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய dubai mall வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். அதுவும் நைட் வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், பார்க்க போகலாம். நாம் வந்து இந்த குரூப்போட போய் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். எல்லாம் நம்ம ராமநாதபுரத்து சின்ன கடை சிங்கங்கள். ஓகே, வாங்க போகலாம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்கிரட்டான ஒரு பார்க்கிங். ஸோ அந்த உள்ள பார்க்கிங்கில் நம்ம வந்து மேலே நின்று மொட்டை மாடியில் நின்று இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11வது மாடியில் இருந்து நம்ம கீழே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே பாருங்கள் இந்த வியூ எப்படி இருக்குங்க. ஏரியா பேர் வந்து பார்த்திங்கன்னா dubai டவுன் ஏரியா. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அடடா சூப்பர். இப்போ நம்ம எடுக்கிற நாள் வந்து நியூ இயருக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நியூ இயருக்கு இங்கே நின்று நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தூரமாக நின்று எடுப்போம். ஆக நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ராம்நாளில் இந்த மாதிரி மதில் சுவரில் உட்காந்து அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம்.
அது ஒரு ரொம்ப நாள் ஆசை.
ஆமாம், புர்ஜ் கலிஃபா முன்னாடி நின்று உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்னத்தா ராம்நாளில் மழையெல்லாம் பெய்யுதா, எப்படி இருக்குது?
நல்லா இருக்கா இப்போ? நல்லா மழையா இருக்கு கேள்விப்பட்டோம்.
நல்லா இருக்கு.
ஆமாம், நம்ம தான் போக முடியாமல் போச்சு.
சின்ன கடையெல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குதா?
அப்படியா, நல்ல மழை.
நல்ல மழை தான் இந்த வாட்டி.
நாம் வந்து பார்த்திங்கன்னா dubai மால்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இங்கே dubai மாலில் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். dubai மாலில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய இடம் சைனா டவுன். இந்த மாதிரி டிசைனில் வந்து நிறையா பண்ணியிருப்பாங்க. நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே வந்து ரெஸ்டாரண்ட் ஏரியா. நீங்கள் சைனீஸ் சாப்பாடு சாப்பிட்ணுன்னா இங்கே வந்து உள்ளக்க சாப்பிட்டுக்கலாம். சைனாவில் என்னெல்லாம் கிடைக்குமோ, அங்கே என்னெல்லாம் பிராண்ட் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த ஒரு இடத்துல இருக்குது. dubai மாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த மாடல் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது சைனா டவுன். குங்ஃபு ஃபண்டா பார்த்துருப்போம் இல்லையா, அந்த குங்ஃபு ஃபண்டா இங்கே வந்தீங்கன்னா உட்காந்துருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசாக. அடுத்து முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த டெம்பிள் வடிவிலான இந்த வடிவம். ஸோ இங்கே வந்து நீங்கள் நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து dubai மாலில் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான இடம். இங்கே தான் வந்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கணும். இதான் வந்து சைனா ஃபோட்டோ ஸ்பாட். வாங்க போகலாம். ஓகே, இப்போ நம்ம சைனா டவுன் அந்த ஏரியாலேயே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கோம். இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற ஒரு இடம். கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே தம்பி இங்கே வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பலூனாக கட்டியிருக்கா. இது வந்து ஒரு முக்கியமான இடம். இங்கே நின்று நீங்கள் அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதை விட மிக முக்கியமாக இங்கே பாருங்க, இந்த ஸ்பாட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கு பாருங்க. இங்கே நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க என் பேக்ரவுண்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்லா அழகாக இருக்கா? ஸோ இது ஃபோட்டோவுக்காகவே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ஆஹா, I love Dubai. ஆஹா, அற்புதமாக இருக்கே. என்னத்தா இது? ஓ, ஐஸ் ஸ்கேட்டிங்கா?
ஐஸ் ஸ்கேட்டிங் பாருங்க. இது பொதுவாக உலகத்தில் உள்ள எல்லா மால்லையுமே இந்த மாதிரி ஐஸ் ஸ்கேட்டிங் வந்துடுது. எந்த பக்கம் பார்த்தாலும் நம்ம நல்லா வெள்ளையாக பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு லைட்டிங் இருக்குது எல்லா பக்கமும். வாட்சன் கூட இருக்கு பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சைனா டவுன் பார்த்துட்டு அப்படியே மேலே ஃபர்ஸ்ட் மேலே ஏறி வந்தோம். அங்கேருந்து இந்த வியூ பார்க்குறதுக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இங்கேருந்து நீங்கள் அழகாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம், செம்மையாக இருக்குது பாருங்க. இது வந்து சினிமா தேட்டர் பார்த்தீங்களா, பெட்டர் மேன் அப்படின்னு படம் ஓடுது. ஓகே, நாம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா துபாயை தலைகீழாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து dubai மால்லே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாலில் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. தலைகீழாக பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தோம்ல அதே ஃப்ளோரில் தான் இருக்குது. வந்தீங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக வந்து மறந்துடாமல் ஃபோட்டோ எடுத்துக்கங்க. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கோம். அதாவது 2 திர்ஹாம் ஐஸ்கிரீம். கோன் ஐஸாத்தா? பரவாயில்லையே, நல்ல அழகான சைஸில் இருக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். Chase chase chase. நல்லா இருக்கு. வந்தீங்கன்னா அல்பைக் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதாவது நம்ம KFC மாதிரி இது சவுதி பிராண்டு. வந்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு பாருங்க. ஓகே, நம்ம ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து ஒரு சூப்பரான இடத்துல உட்காந்தாச்சு. அப்படியே பேக்ரவுண்ட் வியூ பாருங்க, சூப்பராக இருக்கா? இதை பார்த்துக்கிட்டே நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீன், அதாவது வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கு இங்கே dubai மாலில் இருக்கிற இந்த பெரிய ஸ்க்ரீன் பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்க்ரீனாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த புர்ஜ் கலிப்பாவில் நியூ இயருக்கு நடக்க போகிற அந்த ஃபங்க்ஷனுக்காக இப்போ வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலகத்தில் இருந்து எல்லா மக்களுமே இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நியூ இயருக்கு இங்கே வர்றாங்க. இதில் உள்ள அந்த லைட் எடுக்கிறதுக்கு. வாவ், எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து இதை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேதி 30 நைட்டு கரெக்டாக ஒரு 1 மணிக்கு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். 31 நைட்டு new year பிறந்தோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 31 நைட்டு செம்ம பிஸியாக இருக்கும். இங்கே வந்து உட்கார இடமே கிடைக்காது. ஒவ்வொரு இடமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் ஒரு சீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே 1 லட்சம் 2 லட்சம் அந்த மாதிரி விற்பனை ஆகும் நம்ம ஊர் காசுக்கு. இந்த மக்கள்லாம் நடந்து போகிறாங்கல்ல, இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்காது. ஃபுல்லாக டேபிள் போட்டுருவாங்க, ரொம்ப பிஸியாக இருக்கும். எல்லாம் ஒட்டி ஒட்டி தான் நிற்கணும். நின்று பார்க்குறதுக்கு கூட உங்களுக்கு மூச்சு முட்டும், அந்த அளவுக்கு இடம் ஆயிரும். வா, சூப்பர், ஹாப்பி new year இப்போவே சொல்லிக்கிறேன் எல்லாத்துக்கும். பாருங்க. ஸோ நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து முதல்ல வந்து இதை ரிலீஸ் பண்ணுறோம். Happy new year Burj Khalifa. எல்லாரும் பார்த்துங்க மக்களே. என்ன வெடி வெடிக்கிறது மட்டும் நாளைக்கு பார்ப்போம். ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பர் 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 தான், வேற லெவல். இதெல்லாம் இப்போ டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டெஸ்டிங்கை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
நல்லா இல்லை என் ஃபோனில்.
அருமையாக இருக்குது, அருமை அருமை அருமை, சூப்பர். ஆஹா, இதெல்லாம் வந்து நாளைக்கு நின்று இப்படி நின்று பார்த்தோம்னா எப்படி இருக்கும்?
பயமா.
ஆனால் இங்கே நம்ம நிற்க கூட முடியாது. இப்போ நம்ம நின்று இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, இந்த பாருங்க நம்ம தம்பியெல்லாம் நிற்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நாளைக்கெல்லாம் நிற்க முடியாது. சூப்பர்.
ஃபேமிலிக்கு மட்டும்.
ஆமாம், நாளைக்கெல்லாம் ஃபேமிலிக்கு மட்டும்தான் உள்ளுக்குள்ள அலோடு. சிங்கிளாக ஆம்பளைங்க, என்ன சொல்கிறது, பேச்சுலர்ஸ் வந்து அலோடு கிடையாது.
பேச்சுலருக்கு.
இந்த லைட்டிங்லாம் நாளைக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி லைட்டிங் ஷோ பார்க்கறதுக்காகவே நாளைக்கு உலகத்துலேருந்து பல மக்கள் வர்றாங்க. ஆஹா, இன்னைக்கு நம்ம வந்ததுக்கு இன்னைக்கு சரியான தீனி. இங்கே பாருங்க லைட்டாக சூப்பருங்க. லேசர் லைட்டு ஃபுல்லாக பார்க்குறோம். எந்த அளவுக்கு அடிக்குது லேசர் லைட்டு? பளிச்சுன்னு இருக்குண்ணே. என்ன ராம்நாட் சிங்கம்? ஓ, இப்போ மியூசிக் டெஸ்ட்லாம் நடக்குதா? Super super. இங்கே பாருங்க, இங்கே பாருத்தா. வாங்க. ஆ கரெக்ட், இப்போ தான் வரணும். இதுதான் தான் பிரச்சனையாக இருக்குது நமக்கு. நல்லா இருக்கா? ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.